தவறே செய்யாமல் வலிகளோடு வாழ வேண்டியுள்ளது புரிதலற்ற உறவுகளால்.
நீங்கள் சொந்த வீடு கட்ட திட்டமிடுகிறீர்களா? அல்லது ஏற்கனவே வீடு இருந்தும் இன்னொரு வீடு கட்ட வேண்டுமா? முதலில் ஒரு விளக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். விளக்கிற்கு அருகில் சுத்தம் செய்து பூக்களால் அழகுபடுத்துங்கள். மஞ்சளும் குங்குமமும் வைத்து விளக்கை அலங்கரிங்கள். நல்ல நெய் அல்லது தேங்காய். குடிப்பழக்கத்தை நிறுத்த சுயம்பு முனீஸ்வரன் கோவிலில் மக்கள் கயிறு கட்டி செல்வது வழக்கம். அந்த கோவிலின் அருகே புதிதாக கட்டப்பட்ட வெக்காளியம்மன் கோவிலுக்கு பூசாரியை தேர்ந்தெடுக்க ஒரு திட்டம் அமைக்கப்பட்டது. மைசூரில் இருந்து கோவில் மாடு ஏசி பஸ்ஸில் வரவழைக்கப்பட்டது. பூசாரியாக விருப்பமுள்ள இருபத்தைந்து பேர் முன்னிலையில் அமர்ந்தனர். அவர்கள் அருகில் சென்ற மாடு அவர்களில் யாரையும் தேர்ந்தெடுக்கவில்லை. நேராக கூட்டத்திற்குள் சென்று அங்கு நின்றிருந்த இளைஞரை தன் தலையை தன் தலையால் தள்ளிக்கொண்டு கோவிலுக்குள் அழைத்துச் சென்றது. தெய்வ சித்தமாக எண்ணி மக்கள் அவரையே பூசாரியாக நியமித்தனர். இந்த அதிசயம் நடந்த இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே நெடுஞ்சாலை ஓரம் உள்ள சுயம்பு முனீஸ்வரர் கோவில். மக்களுக்கு இடது பக்கம் மூக்கு குத்துவது சிறப்பானதாகும். இதனால் மாதவிடாய் பிரச்சனைகள் மற்றும் பிரசவ காலத்தில் ஏற்படும் வலி குறைவானதாக இருக்கும். ஏனெனில் பெண்களின் இனப்பெருக்க உறுப்புகள் இடது பக்க மூக்கோடு தொடர்புடையது. மூக்குத்தி குத்துவதால் ஏற்படும் நன்மைகள்: உடலில் உள்ள கெட்ட வாயுக்கள் வெளியாகும். மூக்கின் மடல் பகுதியில் துவாரமிடும் போது அதன் வழியாக நரம்பு மண்டலங்களில் உள்ள கெட்ட வாயுக்கள் அகலும். பருவமடைந்த பெண்களுக்கு தலைப்பகுதியில் சிலவிதமான வாயுக்கள் காணப்படும். மூக்கு குத்தும் போது அவை அகன்றுவிடும். சளி மற்றும் மூக்கு சம்பந்தமான குறையும். ஒற்றை தலைவலி நீங்கும். பார்வை கோளாறுகள் ஏற்படாமல் இருக்கும். நரம்பு சம்பந்தமான நோய்கள் ஏற்படாதிருக்கும். அடிக்கடி ஏற்படும் மனத தடுமாற்றத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். இடது நாசி சாஸ்திர ரீதியான முக்கியத்துவம். பெண்கள் பெரும்பாலும் இடது பக்கம் மூக்குத்தி அந்த அணிவதற்கான காரணம் அந்த பக்கம் மாதவிடாய் சுழற்சி மற்றும் கருப்பை இருப்பது. அக்குபஞ்சர் சாஸ்திரப்படி இடது நாசியில் மூக்கு குத்துவது கருப்பை, குழந்தை பெற்றல் திறன் மற்றும் இனப்பெருக்க உறுப்பு. நூறு சதவீதம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு சின்ன தட்டுல கொஞ்சமா மிளகு, கொஞ்சமா உப்பு சேர்த்து வைத்து மனதார வழிபாடு செய்ய வேண்டும். நூறு சதவீதம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு சின்ன தட்டுல கொஞ்சமா மிளகு, கொஞ்சமா உப்பு சேர்த்து வைத்து மனதார வழிபாடு செய்ய வேண்டும். யார் யாரிடம் மகாலட்சுமி தங்க மாட்டாள் தெரியுமா? பிறருக்கு இடக்கையால் பணம் கொடுப்பவர்கள், கணக்கில்லாமல் செலவு செய்பவர்கள், நன்றி மறந்தவர்கள், பொறாமைப்படுபவர்கள், தேவையில்லாமல் கடன் வாங்குபவர்கள், காசு பணத்தை வைத்து அதை மேலே கீழே தூக்கி போட்டு விளையாடுபவர்கள், சோம்பேறிகள், நிலைவாசல் படியில் உட்காருபவர்கள், இவர்களிடம் மகாலட்சுமி தங்க மாட்டாள். நூறு சதவீதம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு சின்ன தட்டுல கொஞ்சமா மிளகு, கொஞ்சமா உப்பு சேர்த்து வைத்து மனதார வழிபாடு செய்ய வேண்டும்.